சிலருக்கு எப்படி எப்படி நமக்கு சிம்டம் கொடுப்பாரு, கனவுல வருவார், கனவுல மயில் வருவாங்க, கனவுல சேவல் வருவாங்க, கனவுல முருகரே வருவார், கனவுலே வேல் வந்து நிற்பாங்க. சிலர் மெடிடேஷன் பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது முன்னாடி வேல் வர மாதிரி இருக்கும், நம்மளை சுற்றி ஒரு வேல் இருக்கிற மாதிரி இருக்கும், வேல் பாதுகாப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், சேவல் கூற சத்தம் கேட்கும். நைட் உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் கூட சரிங்க. சிலருக்கு அந்த மாதிரி நடந்திருக்குது. நம்ம டீம்லேயே கூட நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம் பாருங்கள், அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு சிலருக்கு கண்ணை மூடி நைட்டில் ஒரு பத்து மணிக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு நான் தூங்குறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணேன் சார், சேவல் கவ கூற சத்தம் கேட்குது, எங்கள் வீட்டை சுற்றி சேவலே கிடையாதுன்றாங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் சேவலே கிடையாது. அதாவது கிராமத்து பக்கம் அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, இது சிட்டி. சிட்டியில் அப்பார்ட்மெண்ட்குள்ளே இருக்கிறவங்க, பத்தாவது மாடியில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் சேவல் கூற மாதிரி இருக்குது, பக்கத்தில் கூற மாதிரி இருக்குது. அப்படின்னா முருகர் தான் கூட இருக்கார் அப்படின்றத உணர்த்துறார் அவர், வேறு எதுவும் பண்ணல. நான் கூட தான்ப்பா இருக்கிறேன், உனக்கு என்ன தான் ப்ராப்ளம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக உணர்த்துறாரு.